வணக்கம். வில்லம்பு செய்திகள். திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஒன்றியத்துக்குட்பட்ட கூனிப்பாளையம் கிராமத்தில் நீரேற்றும் அறைக்கு செல்லும் சுமார் இருநூறு மீட்டர் மின்சார கேபிள் சமூக விரோதிகளால் மூன்றாவது முறையாக திருடப்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு கோடை காலம் என்பதால் குடிநீர் வழங்குவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. இது குறித்து பென்னாலூர்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் காவல்துறை முறையான நடவடிக்கை எடுக்காமல் மெத்தன போக்கு காட்டுவதால் இத்தகைய தொடர் திருட்டு இப்பகுதியில் நடப்பதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு.
வணக்கம் ஐயா, நேயர்களுக்கு வணக்கம். நான் கூனிப்பாளையம் ஆப்ரேட்டர். இது வந்து இப்போ இந்த கேபிள் வந்து எந்த நாள் வந்து ஒரு முறை கட் பண்ணிக்கிறாங்க. ஏற்கனவே ரெண்டு முறை கட் பண்ணி திருடு போயிருக்குங்க. நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தோங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்து கூட தக்க நடவடிக்கை எடுக்கலை. தண்ணிக்கு வந்து ஜனம் வந்து அவஸ்தைப்படுறாங்க. இப்போ நேற்று நேற்று கூட இன்றைக்கி கூட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோங்க. அது சிஎஸ்ஆர் காப்பி கூட கொடுக்கலங்க. எங்களுக்கு இந்த திருட்டை வந்து கண்டுபிடிச்சி கொடுக்குற மாதிரி வேண்டிக் கொள்கிறேன்.